Pharambara Ppokkisham அன்பர்களுக்கும் மலர் மஞ்சுளா அம்மாவிற்கும் வணக்கம். kamakhya பயணத்திற்கு சென்னையிலிருந்து Guwahati hotel, five star hotel, வேலை வேலைக்கு நல்ல உணவு, வேன் மூலம் சரியான நேரத்திற்கு ஏற்பாடு. ஒரு மாதம் முன்னதாகவே அம்மா kamakhya பற்றி வாட்ஸ்அப் மூலம் விளக்கம் அளித்திருந்தார்கள். இந்த பிறவியில் பலன் அடைய kamakhya பயணம் பிறவி பயன் பெற்ற பலன். kamakhya பயணத்தில் கருவறையில் இயற்கையின் தீப ஒளியில் அம்மா காமாக்கியாவின் மடியில் விழுந்து வணங்கி எழுந்தவுடன் நாங்கள் சொர்க்கம் அனுபவித்தது யாருக்கும் கிடைக்காத அனுபவம். படகு சவாரி மூலம் உமாநாத் சிவன் கோவில் சென்று வந்தது. பிரம்மபுத்திரா நதியில் தசமகா காளியையும் மூன்று நாட்கள் தொடர்ந்து ஒன்பது காளிகளையும் தரிசித்து அவர்களிடம் அனுமதி பெற்று மறுநாள் மா kamakhya பீடத்தை தரிசிக்க சிறப்பு ஏற்பாடுகளோடு தரிசனம் செய்தோம். ஒரு பக்கம் அனைவரையும் ஒருங்கிணைத்து அவரவர் தேவைகளை அறிந்து ஐந்து நாட்கள் வீட்டு நினைவே இல்லாமல் கவுகாத்தி விட்டு வர மனம் இல்லாமல் நிறைவான மனத்துடன் திருச்சி வந்து சேர்ந்தோம். நாங்கள் வரும்பொழுதும் எங்களை ஏர்போர்ட் வரை வந்து வழி அனுப்பி வைத்தார்கள். கவுகாத்தி பாலாஜி கோயில் திருப்பதிக்கு நிகரான தரிசனம். பகலாம்பிகை கோயிலில் உள் கர்ப்ப கிரகம் வரை அனுமதி பெற்று தரிசனம் செய்த பாக்கியம். நவகிரக கோயில் கலர் துணிகளோடு தரிசனம். நவகிரக கோயிலில் அதன் அர்த்தம் என்ன, அதனுடைய பலன் என்ன என்பது பற்றி விளக்கம் அளித்தார்கள். ஐந்து நாட்களும் எங்களுக்கு அனைத்து வசதிகளும் செய்து கொடுப்பதில் அம்மா மலர் மஞ்சுளா இவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.